Okay okay.
அன்பான வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சண்முகபுரத்தில் சூப்பர் தனி வீடு விற்பனை. இருபத்தி ரெண்டு அடி அகலம், ஐம்பது அடி நீளம், ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two bedroom hall kitchen மிக அருமையாக இருக்கின்றது. ப்ராப்பர் சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. புதிதாக தார் சாலை நன்றாக போடப்பட்டுள்ளது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, ஃபைவ் இயர்ஸ் பில்டிங், விலை எண்பது லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசபிள். மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இந்த சூப்பர் வீடு. வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.